A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tirupattur மாவட்டம் பசலிக்குட்டை அருகே உள்ள கிராமத்தில் மலைப்பாம்பினை தீயணைப்பு படையினர் லாவகமாக பிடித்தனர். மதன்வட்டம் என்ற பகுதியில் பதிமூன்று அடி நீளமுள்ள மலைப்பாம்பினை கண்ட பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அந்த பாம்பு பிடிக்கப்பட்டது. பிடிபட்ட பாம்புடன் கிராம மக்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.